குற்றால அருவியில் அண்ணா பல்கலைக்கழக குழு தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. வெள்ளப்பெருக்கை கண்டுபிடிக்க நவீன கருவி அமைப்பது குறித்து இந்த அண்ணா பல்கலைக்கழக நிபுணர் குழு ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் செந்தில். செந்தில், தற்போது அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய தேவை என்னவாக இருக்கு? எது போன்ற முன்னறிவிப்பு உபகரணங்கள் வேண்டும்? தற்போது அண்ணா பல்கலைக்கழக நிபுணர் குழு எந்த விஷயத்தை உற்று நோக்குறாங்க, எதுல கவனம் செலுத்துறாங்க?
நிச்சயமாக தேவப்பிரியன், அதாவது தென்னகத்தினுடைய ஸ்பா என்றும் ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கக்கூடிய குற்றாலத்தில் ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் வந்து சீசன் காலமாகும். இந்த காலங்களில் வந்து இங்குள்ள பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, புலி அருவி, பழைய குற்றாலம், சிற்றருவி உள்ளிட்ட அருவிகளில் ஆர்ப்பரித்து வரக்கூடிய தண்ணீரில் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து ஆனந்தமாய் குளித்து மகிழ்ந்து செல்வார்கள். இந்த காலகட்டத்தில் பல பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். இந்த நிலையில் வந்து கடந்த 17ஆம் தேதி பழைய குற்றால அருவியில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு 17 வயது சிறுவன் வந்து அஸ்வின் என்பவர் வந்து அதாவது வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த நிலையில் இதனை தடுப்பதற்காகவும், அதாவது வெள்ள காலங்களில் அதாவது அதிக அளவில் வந்து வெள்ள நீர் வரும்போது சுற்றுலா பயணிகள் வந்து அருவியில் குளித்து கொண்டிருக்கும் போது அவர்களை வந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக மாவட்ட நிர்வாகம் சார்பில் வந்து பல்வேறு பேச்சுவார்த்தையும் அதே போல ஆலோசனையும் நடத்தியுள்ள நிலையில் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர் குழுவினர் வந்து அதாவது குற்றாலம் மலைப்பகுதிகளுக்கு மேல், அதாவது செண்பகாதேவி அருவி பகுதிகள் வந்து தற்போது ஆய்வு பணி மேற்கொண்டு வருகின்றனர். அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் ராஜகோபால் மற்றும் சரவணன் ஆகியோர் தலைமையிலான குழுவினர் வந்து தற்போது ஆய்வு பணி மேற்கொண்டு வருகின்ற சூழ்நிலையில் அதாவது வெள்ளத்தை வந்து முன்கூட்டியே கண்டறிவதற்கான அதிநவீன கருவி பொருத்துவது குறித்து தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர்.
தகவலுக்கு நன்றி செந்தில்.